இந்த மேடையே ஒரு அற்புதமான மேடையாக இருக்குது. காரணம் என்னன்னா, இன்றைக்கு விருது பெற இருக்கக்கூடிய பாலா, பாலமுருகன், நாங்கள் செல்லமாக பாலான்னு சொல்லுவோம். அவருடைய வயசை பாருங்க. இன்னைக்கு ஒரு அரசு துறையில் மிகப்பெரிய ஒரு அரசு கல்லூரியில் ஒரு பேராசிரியராக இருந்து இந்த சின்ன வயதில் ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கை அடைந்து கிட்டத்தட்ட இன்னும் கல்விக்காக, ஏழை எளிய குழந்தைகளுக்காக கல்வித்துறையில் ஒரு பொது நல சேவையில் தொடர்ந்து இயங்கிட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இவருடைய வயசுக்கு இன்னும் போக போக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அத்துணை முயற்சிகளும் யார் யாருக்கு எது எது தேவையோ அத்தனையும் அவருடைய காலங்களில் போய் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஆக இது ஒரு அற்புதமான மேடையாக பார்க்குற சிறந்த ஒரு நபருக்கு இன்னைக்கு நம்ம விருது தர போகிறோம். ஸ்ரீராம் ஆதித்தன் அப்படிங்கிற இந்த என்னுடைய அன்பு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கிறார். பேச்சு பட்டறை அப்படிங்கிற ஒரு அமைப்புல கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டாயிரத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், ஏழு, இந்த விஜய் டிவியில் வந்து தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சிக்காக கோவையில இருந்து நாங்கள் செலக்ட் ஆகி சென்னையெல்லாம் போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அப்போ தான் முதல் அறிமுகம். அப்போ அப்போதே அவருடைய பேச்செல்லாம் கேட்டு நான் வியந்திருக்கிறேன். அப்போ இருந்து ஒரு பழக்கம். கிட்டத்தட்ட அந்த பேச்சு பட்டறைங்கிற ஒரு அமைப்பின் மூலமாக கோயம்புத்தூர்ல மட்டும் எத்தனையோ பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கிறாரு, தொடர்ந்து உருவாக்கிட்டு வர்றாரு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு தானே. இனிமேல வாழ்க்கையில ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னா பே பேச்சு தான். பேச்சு இருந்தாதான் உழைக்க முடியும், அது எந்த ஒரு துறையா இருந்தாலும் சரி. அப்புறம் கவிக்கோ ஐயா பேசினாரு. பொதுவாக இன்னைக்கு கவிதை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். கவிஞருடைய நிலைமை ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு கவிதையை எழுதி இதை படிடான்னா கேட்கறதுக்கு த த தயாரா இல்லை யாரும். ஏன்னா நல்ல ரசனை உள்ள கவிதையை ரசனை இல்லாதவங்கள்ட்ட போய் சொல்லிட்டு இருப்போம், ரசனை இல்லாத கவிதையை ரசனை இருக்கிறவங்கள்ட்ட போய் சொல்லிட்டு இருப்போம். இப்படிதான் இன்னைக்கு கவிதை. அருமையா ஆரம்பிச்சார் ஸ்ரீராம் ஆதித்தன். வந்து ஒரு கவிதையோடு ஆரம்பிச்சார். ஸ்ரீராம் ஆதித்தனா முதல் கவிதையை சொன்னீங்க, மு.
மு. மேத்தா.
மேத்தாவுடைய கவிதை.
பூமி எங்கள் உள்ளே
அதே மாதிரிதான் அந்த இந்த இந்த நெம்புகோலை
நெம்புகோல் கவிதை யார் தரப்போகிறார்?
இந்த நெம்புகோல் கவிதையை யார் தரப்போகிறார் அப்படிங்கிறது மு. மேத்தா கவிதை ஒரு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை கவிதை. அதே மாதிரிதான் இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் அப்படிங்கிற ஒரு கவிதையும் கூட. இப்ப கவிதை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிக ஒரு நாலு சொல்லுக்குள்ளேயோ அல்லது மூணு லைனுக்குள்ளேயோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். அப்படி அவருடைய ஆளுமையில இன்னைக்கு இந்த மேடை. அதே மாதிரி நம்ம கார்த்தி ஒரு தன்னம்பிக்கை பயிற்சியாளர், தொடர்ந்து நிறையா மாணவர்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி தொடர்ந்து தன்னம்பிக்கை கருத்துக்களை வழங்கி வரக்கூடிய ஒரு நல்ல ஆளுமை. ஸோ இந்த ஆளுமைகளோடு இந்த விழாவினுடைய கதாநாயகனா நான் பார்க்கக்கூடிய என் அருமை தோழர் லட்சுமிகாந்தன். லட்சுமிகாந்தனை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா அது ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லுவேன். ஏன்னா எங்களுடைய நட்பு வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருடத்துக்கு மேலே இருக்கிறதுலயே ரொம்ப பாசிட்டிவ் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய மனிதர்கள்ல ஒருத்தரை சொல்லு அப்படின்னா அவர் தான் சொல்லுவேன். எந்த நேரமும் ஆறுதல் சொல்லணும்னா அவருக்கு நான் ஃபோன் பண்ணுவேன், ஆறுதல் வேணும்னா ஃபோன் பண்ணுவேன். எந்த நேரத்திலையும் அப்படியே அப்படியே மாத்தி காட்டக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற ஒரு பேச்சாளர். அப்படியே பக்கத்துல போய் நின்னோம்னா ஒன்றும் சொல் ஒன்றும் சொல்லணும்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய அமைச்சர் ஒரு சந்திக்க போறோம், ஒரு ஒரு ஹோட்டல் இருக்காங்க. பொதுவாக ஒரு பெரிய மனிதர்களை பார்த்தா நம்மளுக்கு ஒரு தயக்கம் வரும், எப்படா பேசுறது அப்படின்ட்டு. இவர் ஜாரா அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா பழகின மாதிரி பேசுறாரு. அப்புறம் அன்னைக்கு தான் பார்க்குறாரு எப்படி இதெல்லாம் நடக்குது, இப்போ என்ன மாதிரியான ஒரு தியா ஒரு தியான மனநிலை, எவ்வளோ ஒரு மக்களோடு மக்களாக பழகுகிற அந்த ஒரு எளிமையான மனநிலை. அப்போ அந்த பாசிட்டிவ் மைண்ட் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம செயல்படுத்த முடியும். எப்போ பார்த்தாலும் என்ன சொல்லுவாருன்னா, இந்த மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க, இந்த ஒன்றுமே இல்லாத அந்த மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க, அந்த எண்ணம் தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளெல்லாம் ஒன்று கூட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மெல்லாம் தான் சேர்ந்து இந்த சமுதாயத்துக்காகவும் நமக்காகவும் நம்ம செய்யணும். அந்த எண்ணத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்தி காட்டணும், பண்ணணும். அவருடைய எண்ணங்கள் எங்கள் மூலமாக கண்டிப்பாக நிறைவேறும், உங்கள் மூலமாக கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் எங்களுக்கும் கைகோர்த்து எங்களோடு நீங்கள் இருக்கணும். லட்சுமிகாந்தன் ஐயாவுக்கும் எங்களை போன்ற நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்துவோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.